வணக்கம் அன்பு நண்பர்களே, செப்டம்பர் மாசம் மூணாவது வாரத்தோட இறுதியில் இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன வேலை வாய்ப்பு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹெல்பர் செக்யூரிட்டிக்கு அதிக சம்பளத்தில் இருக்கிற தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நேரலையில ஒரு சின்ன டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே வேலை வாய்ப்புல நான் தான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம ஜிவிஎஸ்ல 10 ஹெச்ஆர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த டீமோட ஹெட்டு நம்ம பிரியா மேடம் இன்னைக்கு வாண்டேட சொல்ல போறாங்க. என்னென்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், அது என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த நிறுவனம் என்ன கேட்கறாங்க அப்படிங்கறதெல்லாம் அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க. முதல் நிறுவனம் என்னங்க?
சார், கம்பெனி பேர் வந்து A1 Tex process sir.
A1 செக்யூரிட்டி கேக்குறாங்க.
Security main கேட்குறாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா நிறைய செக்யூரிட்டி இருப்பீங்க. உங்களுக்கு A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல தங்குற இடத்தோட செக்யூரிட்டி இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கீழே அந்த செக்யூரிட்டிக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதும் கீழே ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் நீங்க பார்க்கலாம். அதை இப்ப பிரியா மேடமே சொல்றாங்க. என்ன மாதிரி அந்த வேலை வாய்ப்புக்கு கல்வி தகுதி என்ன, அந்த வேலை தெரிஞ்சா நீங்க செக்யூரிட்டியா ஜாயின் பண்ணலாம்னு சொல்லுங்க.
சார், இது வந்து இன்வர்ட் அவுட்வர்ட் மெயின்டைன் பண்ற மாதிரி கேட்குறாங்க சார்.
ஓகே, இன்வெர்ட் அவுட்வர்ட்ல மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி,
12th இல்லைன்னா டிகிரி படிச்ச மாதிரி வேணும்னு கேட்குறாங்க சார்.
12th இல்லைன்னா டிகிரி படிச்ச மாதிரி இன்வெர்ட் அவுட்வர்ட் மெயின்டைன் பண்ற மாதிரி கேக்குறாங்க. என்ன இப்போ இங்கிலீஷ் மட்டும் தெரிஞ்சா போதுங்களா, இல்ல தமிழ் இங்கிலீஷ் எழுத படிக்க தெரியணுமா, எப்படி அது?
தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே எழுத படிக்க தெரியும்னு சொல்றாங்க சார். ஏஜ் லிமிட் வந்து 45க்குள்ள இருக்கணும்னு சொல்றாங்க சார்.
ஓகே, ஏஜ் லிமிட் 45க்குள்ள தமிழ் இங்கிலீஷ் எழுத படிக்க தெரிஞ்ச மாதிரியான செக்யூரிட்டிக்கு A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த கம்பெனி என்னங்க?
அடுத்த கம்பெனி வந்து KRC Darshan Chitra sir.
KRC Dakshini Chitra apartment இல்லைங்களா? இதுல வந்து செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு.
ஆமாங்க சார்.
இது தங்கரடை இருக்குங்களா? இதுக்கு முன்னாடி கம்பெனி தங்கரடை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, இதுல தங்கரடை இருக்குங்களா?
இவங்க லோக்கல் பர்சன் தாங்க சார் கேட்குறாங்க. லோக்கல் பர்சன் பார்த்தீங்கன்னா அவினாஷி ரோடு காந்தி நகர்ல இருக்கிறவங்க வேணும்னு கேட்குறாங்க சார்.
ஓகே, இப்போ வந்து அவனாசி ரோட்ல இருக்கிறவங்க வந்து போய்க்கிற மாதிரி கேக்குறாங்க. பிஎன் ரோட்ல இருந்தாலும் நீங்க உங்களுக்கு பக்கமா இருந்தா வந்து போய்க்கலாம். அங்கேர்பாளையம் ரோட்ல இருந்தாலும் உங்களுக்கு பக்கமா இருந்தா வந்து போய்க்கலாம். காலேஜ் ரோட்ல இருந்தாலும் பக்கமா இருந்தா வந்து போய்க்கலாம். ரைட், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா அபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த கம்பெனி என்னங்க?
MG cotton sir.
NG cotton. Okay, MG காட்டன்ல வந்து என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குங்க?
இங்கே இன்வர்ட் அவுட்வர்ட் என்ட்ரி பண்ணணும் சார். இவங்க வந்து 10th 12th படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே
1ல இருந்து 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்குறாங்க சார்.
ஓகே, இப்ப எம்ஜி காட்டன்ல செக்யூரிட்டிக்கு 10th படிச்சு 1ல இருந்து 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு போதும். இதுல தங்குற இடம் இருக்குங்களா?
ஆமாங்க சார், இங்கே ரூம் ஃபுட்டு கொடுத்துருவாங்க சார். ரூம் வந்து ஃப்ரீ தாங்க சார். ஃபுட்டுக்கு மட்டும் 1200 ரூபாய் மந்த்லி வரும் சார்.
ஓகே, ரூம் கொடுத்துருவாங்க, ஃபுட்டுக்கு மட்டும் 1200 ரூபா மந்த்லி வரும். சூப்பருங்க. ரைட், இப்போ நம்ம செக்யூரிட்டி வேலை வாய்ப்பெல்லாம் பார்த்துட்டோம்.
ஆமாங்க.
இப்போ நம்ம ஹெல்பர் வேலை வாய்ப்பு பார்க்க போறோம். ஹெல்பர் வேலை வாய்ப்புல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?
ஹெல்பர் வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஜாப் கார்டு சார் கம்பெனி பேர்.
கம்பெனி கேர் வந்து ஜாப் கார்டு. ஓகே, இதுல என்ன மாதிரியான வேலை வாய்ப்புங்க?
இவங்க வந்து ரொம்ப ஈஸியான வேலை சார். ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ற வேலையை மட்டும் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, இந்த நிறுவனம் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க? இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ் மாதிரி இல்லைங்களா? அதாவது பிளிப்கார்டு, அமேசான் இதுல எல்லாம் வந்து டெலிவரி கொடுக்குற மாதிரி, அதுல பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ற மாதிரி, பொட்டி போடுற மாதிரி வேலை வாய்ப்பு. ஓகே, இப்ப இந்த மாதிரி எளிமையான வேலை வாய்ப்பு, ஹெல்பர் வேலை வாய்ப்பு, இதுக்கு சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
ஆமாங்க சார். சம்பளம் வந்து 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார். ஸ்டார்டிங் 15ல இருந்து 19 சொல்றாங்க சார்.
19,000 வரைக்கும், 15ல இருந்து 19 வரைக்கும் லோக்கல் ஏரியா பர்சன் வேணும்னு கேக்குறாங்க ஜாப் கார்டுல. ரைட், அடுத்த நிறுவனம் என்னங்க ஹெல்பர் வேலை வாய்ப்புல?
நெக்லைன் நீட்ஸுங்க சார்.
Neckline nets. Okay, இது வந்து தங்குற இடம் இருக்குங்களா?
இங்க வந்து ரூம் ஃபுட் அவைலபிள் தாங்க sir.
Okay, room food available. இது என்ன மாதிரி வேலைங்க? நெக்லைன் நெட்ஸ்ல என்ன மாதிரி வேலை செய்யணும் ஹெல்பர்?
இங்க வந்து ஃபியூசிங் ஆப்ரேட்டர், காஜா பட்டன் கவுண்ட் பண்றது, அவங்க கொடுக்குற எந்த வேலைனாலும் செய்யற மாதிரி கேட்கறாங்க சார். ஏஜ் வந்து 45க்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க சார்.
ஓகே, 45 வயசுக்குள்ள இருக்கிறவங்க கம்பெனி ஃபீல்ட்ல ஃபியூசிங் ஆபரேட்டரா காஜா பட்டன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பீஸ் என்றது பிடிக்கிறது இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு தான். எளிமையான வேலை, தங்குற இடம் இருக்கு. சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் ஸ்டார்டிங் 16,000ல இருந்து 20 வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார்.
16,000 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சூப்பருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப்பருக்கு அடுத்து என்ன கம்பெனி இருக்குங்க?
ரூபா அனுப்புங்க சார்.
ரூபான்கோ. இதுல என்ன மாதிரியான வேலைங்க?
இங்க பேக்கிங் ஹெல்ப்பர் மட்டும்தாங்க சார் கேட்கறாங்க. அது மேல் மட்டும்தான் கேட்கறாங்க. ஃப்ரெஷரா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, பேக்கிங் ஹெல்ப்பர் கேக்குறாங்க, மேல் கேண்டிடேட் கேக்குறாங்க, ஃப்ரெஷரா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்த நிறுவனம் என்னங்க?
ஆமா. கம்பெனி வந்து என்ட்ராக் ஃபேஷன் சார்.
என்ட்ராப் ஃபேஷன். ஓகே, என்ட்ராப் ஃபேஷன்ல என்ன மாதிரியான வேலை வாய்ப்புங்க?
இங்க பேக்கிங் பாக்ஸ் பண்டல் ஒர்க் பண்ற மாதிரி தான் சார் கேட்கறாங்க. இங்க லோக்கல் பர்சன் வேணும்னு கேட்கறாங்க. மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் வேணும்னு கேட்கறாங்க சார்.
ஓகே, இப்ப நம்ம நிறைவா இப்ப ஹெல்ப்பருக்கு மொத்தம் உங்ககிட்ட எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குங்க?
ஹெல்ப்பருக்கு மொத்தம் 46 கம்பெனிஸ்ல வாண்டட் இருக்குதுங்க சார்.
ஓகே, இப்ப 46 கம்பெனில இருக்கு. நம்ம ஜிவிஎஸ் கால் பண்ணா ஏதோ ஒரு கம்பெனில நம்ம டீம் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அவங்க ஊர்ல இருந்தே கால் பண்ணி பேசி கம்பெனி வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சுட்டு நீங்க வந்துக்கலாம். மெயினா ஜிவிஎஸோட அடுத்த வேலை வாய்ப்புல இனிமேல் நம்மளோட ஹெச்ஆர் டீம்ல இருந்தே பேச போறாங்க. யாருக்கிட்ட நீங்க கால் பண்ணி பேச போறீங்களோ அவங்களே வேலை வாய்ப்புல சொல்ல போறாங்க. அந்த டீம் கிட்டே உங்களுக்கு சொல்ல போறாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.